இளம் பேச்சாளர் ரா அகிலா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பொதுக்கூட்டத்துக்கு நிறைய அக்காமார்கள் வந்திருக்கீங்க, நிறைய அண்ணன்மார்கள் வந்திருக்கீங்க, நிறைய ஐயாக்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே ஒரு கொள்கை பிடிப்போட இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கீங்க. பக்கத்தில் தான் பேருந்து நிலையம். பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கலாம். கடைகளில் பொருட்கள் வாங்கிக்கிட்டு நிறைய பேர் இருக்கலாம். நிறைய பேர் வந்து அந்த தெருக்களில் நின்றுக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் எல்லாருமே எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே பேசக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடிய கருத்துக்கள் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கக்கூடிய கருத்துக்களாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்தி திணிப்பு என்பது 1938 தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதே போல நிதி பகிர்வுல பாரபட்சம் காட்டக்கூடிய ஒன்றிய அரசினுடைய செயல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல இன்றைக்கு எம்பிக்களினுடைய எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய செயல்ல ஒன்றிய பாஜக அரசு என்பது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, அதாவது சமீபத்தில் ஒரு டிபேட் ஷோ பார்த்தேன். அந்த டிபேட் ஷோல அதிமுக, அதாவது அடிமை அதிமுகவை சேர்ந்த ஒரு நண்பர் என்ன தெரியுமா சொல்றாரு, டீ கடையில டீ குடிக்கக்கூடியவர்களுக்கு மாநில சுயாட்சியை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அதே போல இன்னைக்கு மாநிலத்துக்கு நிதி ஒதுக்குறாங்க இல்லையா, இந்த நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். ஆனா பாஜகவை சேர்ந்த சிலர், இப்போ அண்ணாமலை கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அவர் ஒரு தொகுதி இந்த இவ்வளோ நாங்கள் நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். அதே போல வானதி சீனிவாசன்ட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா இவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கருத்தை பற்றி மாற்றி மாற்றி சொன்னால் ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு நிதி அப்படிங்கிறப்போ நாங்கள் 2000 கோடி கொடுத்தோன்னா 2000 கோடி தானே சொல்ல முடியும். அது என்ன 2500 கோடி 2300 கோடின்னு எப்படி மாற்றி மாற்றி சொல்ல முடியும்? இதை நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா இதை உங்களால் மக்கள்கிட்ட போய் புரிய வைக்க முடிஞ்சால் நீங்கள் புரிய வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு எகத்தாளமான கேலியான பேச்சை பேசக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசை சேர்ந்தவர்களுக்கும் இருக்கிறது, பாஜகவை சேர்ந்தவர்களுக்கும் இருக்கிறது, அடிமை அதிமுகவுக்கும் இருக்கின்றது. இப்போ நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா ஹிந்தி திணிப்பு பத்தி பேச போறோம். ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது 1930 38 ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஒரு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான ஆதிக்கத்துக்கு எதிராக தொடர்ந்து போராடி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன மூணு விதமான ஆதிக்கத்துக்கு எதிராக மட்டும்தான் போராடினாங்களா, வேற எதுக்கும் போராடலையா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை முன்வைக்கலாம். மூணு வித போராட்டங்களுக்காக மட்டும் அவர்கள் போராடவில்லை, பல ஆதிக்கங்களை எதிர்த்து தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல ஒரு உதாரணமா மூன்று போராட்டங்களை நான் சொல்றேன். அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடந்த சுதந்திர போராட்டத்தை நம்ம சொல்லலாம். அதே போல இந்திரா காந்தி அம்மையாரை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க அவசர நிலை பிரகடனம் போட்டாங்க. அவங்களை எதிர்த்து தமிழ்நாடு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துச்சு. அதே போல ஹிந்தி திணிப்பை எதிர்த்து பல போராட்டங்களை தமிழ்நாடு என்பது முன்னெடுத்தது. இந்த சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறது 1947 முடிஞ்சிருச்சு. இந்த இந்திரா காந்திக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறதுமே வந்து 1977 முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளை விடாத ஒரு கருப்பு மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்குது. இதுக்கு எப்போ நம்ம முற்றுப்புள்ளி வைக்க போறோம்? இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது அன்றைக்கு தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக பல தலைவர்கள் உயிர் நீத்திருக்காங்க, பல பேர் தீ குளிச்சிருக்காங்க. நீங்க கேட்கலாம், என்ன தொடர்ந்து எப்ப பார்த்தாலும் வரலாறுகளே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வரலாறுகளை மட்டும்தான் பேசுவீங்களா அப்படின்னு கேட்கலாம். வரலாறு இருக்கின்றது, அதனால நாங்க வரலாறுகளை பேசுறோம். தமிழ்நாட்டுல தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழி 20,000 நூற்றாண்டினுடைய பொக்கிஷமாக இருக்கின்றது. சங்க இலக்கியம் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்த எட்டு தொகை என்று 8 தொகை 10 பாட்டு என்று சங்க இலக்கியங்கள் தொடங்கி இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டில் பாரதிதாசனினுடைய கவிதைகள் வரைக்கும் பல்வேறு கவிதைகள் பல்வேறு மொழி வளம் சார்ந்த மொழியாக நம்மளுடைய தமிழ் மொழி என்பது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நீங்க சொல்ற ஹிந்தி மொழிக்கு என்ன இருக்குது? சரி, அதுக்குள்ள நம்ம அப்புறம் போலாம். இப்போ தமிழினுடைய இவ்வளவு ஆதிக்கம் நிகழ்ந்த தமிழ் மொழியை அவங்க வந்து வஞ்சிக்கிறதுக்கான காரணம் என்ன என்பதை நம்ம யோசிக்கணும். சுதந்திரத்துக்கு முன்னாடியிலிருந்து இந்த போக்கு அப்படிங்கிறது, இந்த மனநிலை அப்படிங்கிறது ஒன்றிய அரசுகிட்ட இருந்திருக்குது. தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 3000 மொழிகள் பேசப்படுது. அந்த 3000 மொழிகள்ல 10,000க்கும் மேற்பட்டாரோலா பேசப்படக்கூடிய மொழி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 300 மொழி பேசப்படுதுன்னு சொல்லலாம். அந்த 300 மொழியில சுதந்திரம் 1947 கிடைக்குது. 1950 இந்திய அரசமைப்பு அப்படிங்கிறது நடைமுறைக்கு வருது. நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு 14 மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக ஆக்கப்படுது. அந்த 14 மொழிகள்ல ஹிந்தி அப்படிங்கிறதுக்கு தான் அதிகப்படியான அதிகாரம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அதுல 22 மொழிகள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்கு. அந்த 22 மொழிகளுக்கும் எந்த விதமான முன்னெடுப்பும் கொடுக்காம ஒரு ஹிந்தி மொழிக்கு மட்டும் நீங்க ஏன் இவ்வளோ விஷயம் பண்றீங்க அப்படிங்கறதா எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. ஹிந்தி மொழி தான் பெரிய மொழியாக இருக்கணும், அந்த மொழிக்கு கீழே தான் வந்து மற்ற மொழிகள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கோட நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாடாளுமன்றத்துல அண்ணா உரையாற்றும் போது சொல்றாரு, ஹிந்தி மொழி என்ன சொல்றாங்க அப்படின்னா எதிர்கட்சியை சார்ந்தவங்கெல்லாம் ஹிந்தி அப்படிங்கறதான் வந்து பல மக்களால பேசப்படுது, அதனாலதான் நாங்க ஹிந்தியை வந்து பொதுவான ஒரு மொழியா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. பல மக்களால பேசப்படுது அப்படிங்கிறதுக்காக நீங்க ஹிந்தியை பொது மொழியா வச்சிருக்கீங்க, அது இருக்கட்டும். இந்தியாவில் அதிகமா எது இருக்கு? பறவை என்ன இருக்கு? காகம் தானே அதிகமா இருக்கு. அப்போ நீங்க ஏன் காகத்தை வந்து தேசிய பறவையாக அறிவிக்காம மயிலை எதுக்கு தேசிய பறவையா அறிவிச்சீங்க அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்புறாரு.
இப்படி பல்வேறு பிரச்சனைகளும் இன்னல்களும் நிறைந்ததாகத்தான் வந்து இந்த இந்தி திணிப்பு போராட்டம் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு 6 கட்டமாக இந்தி திணிப்பு போராட்டம் அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. பெரியார் என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழர்களே, அதாவது திராவிடர்களே, உங்களினுடைய குரல் வடைக்குள் ஹிந்தி என்பது திணிக்கப்படுகின்றது, அதற்கு எதிராக நீங்கள் போராட வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரியார் அறைகூவல் விடுகின்றார். அதே போல 1937 காலகட்டங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, திருச்சி நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரு திருச்சியில என்ன அப்படின்னா, திருச்சியில இருந்து உறையூர் வரைக்கும் வந்து உறையூர்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஹிந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு மாபெரும் மாநாடு நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லி அதுல பாரதிதாசனினுடைய பாடல்களை எல்லாம் பாடிக்கிட்டு வழி நெடுக 577 மைல்கள் வந்து சென்னை வரைக்கும் போறாங்க. சென்னை வரைக்கும் போகும்பொழுது 234 ஊர்களை கடந்து அவங்க 87 பொதுக்கூட்டங்களை பேசி மக்களிடையே இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிராக பேசி போயிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பல்வேறு பெண்களும் ஈடுபட்டிருக்காங்க. மூவலூர் ராமாமிர்தம் உட்பட பல பெண்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடி இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் விதை போட்டது அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்கின்றது. இது ஒன்றிய பாஜக அரசுக்கு பிடிக்கல. பெண்களினுடைய முன்னேற்றத்தை எந்த வகையிலாவது தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு வகையில அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த மொழி போராட்டத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த மொழி போராட்டத்துக்காக பல்வேறு நபர்கள் வந்து உயிர் நீத்திருக்காங்க. நடராசன், தாளமுத்து இவங்களாக இருக்கட்டும், பல நபர்கள் உயிர் நீத்திருக்காங்க. அவர்களினுடைய உயிர் தியாகத்தினால தான் வந்து இன்றைக்கு இந்த மொழி போரை தொடர்ந்து நம்ம எதிர்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருச்சியில டால்மியாபுரம் அப்படின்னு ஒரு ஊரு, அந்த இடத்துல சிமெண்ட் தொழிற்சாலை இருக்கு. அந்த டால்மியாபுரம் அப்படிங்கிறது வந்து எந்த பேரு அப்படின்னா ஒரு ஹிந்தி பேரு. வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய பெயரை தமிழ்நாட்டில் ஒரு இடத்துக்கு வச்சிருக்காங்க. இதை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு போராடுது. போராடுறப்போ பெரியார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரயில் நிலையங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரயில் நிலையங்களுக்கு பெயர் எதுல இருக்குன்னா ஹிந்தியில இருக்கு. ஹிந்தியில ரயில் நிலையத்துக்கு பெயர் இருந்துச்சுன்னா நீங்க தார் பூசி அழிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்றாரு. இந்த செயலை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பல பேர் வந்து செய்யறாங்க. இவங்க வந்து தார் பூசி அழிப்பாங்களாம். காங்கிரஸ் சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணெண்ணெய் எடுத்துட்டு போய் அவங்க அழிச்சதை திரும்ப அழிச்சிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதுதான் வந்து டால்மியாபுரம் அப்படிங்கிற பேரை வந்து கள்ளக்குடியா மாத்துங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் உட்பட பல பேர் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. பல பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ரயிலினுடைய தண்டவாளத்துல தலைவர் கலைஞர் வந்து தலை வைக்கிறாரு. பல போராட்டங்களுக்கு நடுவுல காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இந்த துப்பாக்கி சூட்டுல தான் கேசவன் அப்படிங்கிற ஒருத்தரும் நடராசன் அப்படிங்கிற ஒருத்தரும் வந்து சுடப்படுறாங்க. இவங்க இறந்துடுறாங்க.
இது மாதிரி பல்வேறு உயிர் தியாகங்களோட இந்த போராட்டம் அப்படிங்கிறது நடக்குது. இந்த போராட்டம் இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 1986 மத்திய அரசு பணியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹிந்தியில தான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை மத்திய அரசாங்கம் போடுறாங்க. அதை எதிர்த்து இவங்க பேசி ஒரு விஷயத்துக்கு கொண்டு வர்றாங்க. அதுக்கு பிறகு நம்ம எல்லாருமே வந்து டிவியில் அன்றைய காலகட்டத்தில், அதாவது 1991 காலகட்டங்களில், அப்போல்லாம் நான் வந்து பிறக்கவே இல்லை, அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் வந்து ஊடகங்கள் அதிகமாக இருக்காது. இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேனல்கள்லையுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த திரைப்படங்கள் இருக்கு இல்லையா, அது தமிழில் ஒளிபரப்பு பண்ணுவாங்க. இப்போ தமிழில் ஒளிபரப்பக்கூடிய நேரத்தை குறைச்சி ஒன்றிய அரசாங்கம் குறைச்ச பொழுது அது வந்து குறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டங்கள் நடக்குது. அதே போல் நீங்கள் வந்து வானொலியில் வேலைக்கு போகணும் அப்படின்னா ஹிந்தி தெரிஞ்சால் மட்டும்தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை போடுறாங்க. அதை எதிர்த்து இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்மளுடைய தளபதி ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து போராடி இருக்காரு அன்றைக்கு 1993 காலகட்டங்களில். இப்படியாக இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிறது தொடங்கி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா 2020 புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒரு வடிவம் எடுத்திருக்கு. என்ன இந்த புதிய கல்விக் கொள்கை? இந்த புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழியாக ஹிந்தியை படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஹிந்தியை படிக்கணும், எதுக்கு படிக்கணும் அப்படின்னு இதை திணிக்கிறவங்க கிட்ட போய் கேட்டோம்னா ஒரு 4 காரணம் சொல்றாங்க. என்ன காரணம் தெரியுமா? நீங்க போய் வந்து பானிபூரி வாங்கணும், ஒரு பிளேட் பானிபூரி வேணும் அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும். நீங்க வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய கடைகளில் வந்து பானிபூரி விற்கக்கூடிய அந்த வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த தொழிலாளர்கிட்ட எனக்கு வந்து சட்னி சாம்பார் அதிகமாக வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தேவையாம். அதே போல் நீங்கள் கும்மிடி பூண்டி அந்த மாதிரி சைட்லாம் போயிட்டீங்க அப்படின்னா உங்களை ஹிந்தியில் திட்டுவாங்க. நீங்கள் அவங்கள திருப்பி திட்டுறதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும், அதனால நீங்கள் ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கும் மேலே ஹைலைட்டாக என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் வட மாநிலத்துக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுவாங்க, அதை எதிர்த்து நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களே ஒத்துக்கிறாங்க வட மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. இதெல்லாம் ஒரு காரணம். இதுக்காக 4ஆம் கிளாஸ்ல இருந்து நான் வந்து ஹிந்தியை படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசாங்கம் சொல்லுகின்றது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆந்திராவை சேர்ந்த முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எதுக்காக ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்களும் இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தவங்களும் வந்து அவங்களுக்கு தொடர்பு மொழியாக ஹிந்தி அப்படின்னு இருக்கும், அதனால ஹிந்தி படிக்கணும். எதுக்கு தொடர்பு மொழி ஹிந்தி? இங்க இருமொழி கொள்கை இருக்கு, தமிழும் படிக்கிறோம் இங்கிலீஷும் படிக்கிறோம். அதே மாதிரி அங்க இருக்கவங்களும் தமிழும் அவங்களுடைய தாய்மொழியையும் படிப்பாங்க, இங்கிலீஷையும் படிப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஆங்கிலத்தில் தொடர்பு கொண்டுக்கிறோம், எதுக்கு எங்களுக்கு ஹிந்தி அப்படிங்கிறது தேவைப்படுது அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஹிந்தியை படிக்கிறதுக்கு பல்வேறு காரணங்களை ஒன்றிய அரசாங்கத்தை சேர்ந்த நபர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறதுல என்னதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 3ஆம் வகுப்பு குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னு என்னன்னு கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. 3ஆம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாமு, 5ஆம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாமு, 6ஆம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாமு, 9, 10, 11 அப்படின்னு சொல்லி ஒரு பப்ளிக் எக்ஸாம்னா என்னன்னே தெரியாத வயசுல பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறாங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த பப்ளிக் எக்ஸாம்ல அந்த குழந்தை தேர்வுல தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப வந்து அந்த குழந்தையால படிக்க முடியாது. அதே வகுப்புல படிக்கணும். அப்படி படிச்சு அதால திரும்பவும் பாஸ் பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தொழிற்கல்வி கொடுப்பாங்க. இந்த தொழிற்கல்வி அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அதாவது இந்த தொழிற்கல்வி மூலமாக அவங்க என்னத்தை செய்ய வராங்க அப்படின்னா, குலத்தொழில்கள் இருக்கு இல்லையா, அந்த குலத்தொழில்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யறாங்க. விஸ்வகர்ம யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த திட்டத்துல நீங்க 6ஆம் வகுப்புக்கு பிறகு இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து தொழிற்கல்வி படிச்சுக்கோங்க, தொழிற்கல்வி படிச்சுட்டு அந்த தொழிற்கல்வியை முடிச்சுட்டு நீங்க வந்து லோன் கேட்டால் கவர்மெண்ட்ல லோன் கொடுப்பாங்க. அந்த லோனை நீங்க வாங்கணும்னா உங்களோட குடும்பத்துல யாராவது அந்த தொழிலை செஞ்சிருக்கணும். இப்போ எங்க அப்பா பானை செய்யறாரு அப்படின்னா அப்பதான் எனக்கு லோன் கொடுப்பாங்களாம், இல்லை எங்க தாத்தா பானை செஞ்சிருந்தாதான் அந்த லோனை எனக்கு கொடுப்பாங்களாம். ஆக இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாடு பல்வேறு வருடங்களாக இந்த ஜாதியை எதிர்த்தும் இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளை எதிர்த்தும் போராடி இன்னைக்கு ஜாதியற்ற ஒரு சமூகத்தாய் படைக்கக்கூடிய நிலையில ஒன்றிய பாஜக அரசு திரும்பவும் உள்ள கொண்டு வந்து நீ குலத்தொழிலே செய்யு அப்படின்னு திணிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இங்கு தெளிவாக புலப்படுகின்றது. சரி, ஓகே, இப்போ பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வந்துட்டாங்க. அவங்கள வந்து இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா இடைநிற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்க அப்படின்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களினுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கின்றது. இதெல்லாம் பொறுக்காத பாஜக அரசு எப்படி இவங்கெல்லாம் படிச்சுட்டாங்க, முன்னேறிட்டாங்க, நம்ம பண்ற அட்டூழியெல்லாம் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுட்டே எப்படியாவது இவங்க கல்வியில பின்தங்கணுமே, பின்தங்கி நம்ம பாஜக அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஓட்டு அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய இந்த பல்வேறு விஷயங்களை வந்து திணிக்கக்கூடிய முக்கியமான வேலைகளை வந்து இவங்க இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றிய அமைச்சர் பேசுறாரு, யாரு? ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கல, மும்மொழி கொள்கையை ஏத்துக்காததுனால நாங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை அதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நிதி, ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? 2018 பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிற SSA அப்படிங்கிறதுக்கு கீழே இணைக்கிறாங்க. இதுக்கு மத்திய அரசாங்கம் வந்து 60% வந்து நிதி அப்படிங்கிறது கொடுப்பாங்க, மாநில அரசாங்கம் 40% நிதி அப்படிங்கிறது கொடுப்பாங்க. இது ரெண்டும் சேர்த்து தான் வந்து இந்த பள்ளிக்கல்வித்துறை அப்படிங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுல இந்த நிதியாண்டுக்காக வந்து ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய 2500 கோடியை வந்து கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஏன் கொடுக்கல அப்படின்னா நீங்க வந்து மும்மொழி கொள்கையை அமல்படுத்த மாட்டீங்க, அதனால கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. சமீபத்தில் பாராளுமன்ற கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் தமிழக எம்பிக்கள்லாம் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு பேசுறாரு. இன்னொரு விஷயம் என்ன முன்வைக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பாக இருக்கட்டும், மருத்துவ படிப்பாக இருக்கட்டும், தமிழே சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு ஒரு பொய்யான விஷயத்தை அங்க முன்வைக்கிறாரு. இது எந்த வகையில சாத்தியமாகும்? 2010 தமிழ்நாட்டுல பொறியியல் கல்வியாக இருக்கட்டும், மருத்துவ கல்வியாக இருக்கட்டும், தமிழ் மொழியில கற்றுவிக்கிறதுக்கு பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்து பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த மாதிரியான பொய் விஷயங்களை எப்படி ஒரு நாடாளுமன்றத்தில் வைக்க முடியும்? இப்போ ட்விட்டர்ல ஒரு பொய்யான கருத்தை போட்டாலே ஃபேக்ட் செக் வச்சு அது பொய்ன்னு சொல்லிடுறோம். ஒரு நாடாளுமன்றத்தில் போய் இந்த மாதிரியான பொய்யான கருத்தை அவரால் எப்படி முன்வைக்க முடியுது? சரி, ஓகே, நம்ம வந்து அதாவது தமிழே படிக்கிறோம், தமிழே படிச்சுட்டு நம்ம என்ன ஜெர்மனியில போய் பொறியியல் வேலை பார்க்க போறோமா, இல்ல அமெரிக்கால போய் மருத்துவ வேலை பார்க்க போறோமா? கிடையாது, தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியும். அப்போ அதுக்காக தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? 20% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது தமிழ் வழியில் படித்த பொறியியல் பட்டதாரிகளுக்கும் மருத்துவ பட்டதாரிகளுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குது. இதுதான் வந்து தாய்மொழியில் கல்வி கற்கக்கூடியவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்க தாங்க தாய்மொழியை வந்து ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசுவார். சமீபத்தில் கூட பாத்தீங்களா என்ன சொல்லியிருக்காரு? 1 கோடி கையெழுத்து வாங்க போறோம், அனைவருக்கும் சமமான கல்வி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாணவர்கள்ட்டையும் கையெழுத்து வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அவர் கையெழுத்து வாங்கினதை எத்தனை பேர் பார்த்தீங்க? சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்திருக்குல்ல, எல்லா குழந்தைங்களுக்கும் சாக்லேட்டும் பிஸ்கட்டும் வாங்கி கொடுத்து அந்த நிர்வாகிகள் வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கக்கூடிய காணொலிகள் நம்ம எல்லாரையுமே பார்க்க முடிஞ்சிருக்குது. இப்படி காணொலிகள் வாங்குறாங்க. சரி, இது இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஒரு வெப்சைட் ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த வெப்சைட்ல வந்து பொய்களை உடைக்கும் பிரச்சாரம், பொய் பிரச்சாரங்களை உடைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு பொய் பிரச்சாரத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த வெப்சைட்ல. இப்படி இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஏன் வந்து ஹிந்தி படிக்கிறதுக்கு தடையா இருக்கீங்க? நாங்க ஹிந்தியே படிக்க சொல்லலையே, நாங்க வந்து என்ன மொழி வேணாலும் படிச்சுக்கலாம். பிரெஞ்சு படிக்கணும்னு அவன் ஆசைப்பட்டானா அந்த குழந்தை பிரெஞ்சு படிச்சுக்கலாம், இல்ல அது என்ன படிக்கணும்னு விரும்புதோ அதை படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நாங்க அதுல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அந்த 22 மொழிகளை மட்டும்தான் வந்து அந்த குழந்தையால படிக்க முடியும். அந்த அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழிகளை தாண்டி ஜெர்மனியோ பிரெஞ்சோ அந்த குழந்தையால படிக்க முடியாது. சரி, ஓகே, 22 குழந்தைங்க, அதாவது 22 மொழிகள் இருக்கு இல்லையா, அந்த 22 மொழிகளையும் பயிற்றுவிப்பதற்கான ஆசிரியர்களை நியமிக்க உங்களால முடியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆசிரியர்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்கல, அவங்களுக்கு ஓய்வூதியம், அதாவது விடுப்பு பெற்றவங்களுக்கே ஓய்வூதியம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தற்காலிக பணியாளர்களை வந்து நிரந்தர பணியாளர்களாக ஆக்குங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது, நீங்க வந்து 22 மொழிக்கும் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியரை நியமிச்சு நீங்க அந்த ஹிந்தி, அது என்ன மொழி படிக்கணும்னு விரும்புதோ அந்த மொழியை கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல சாத்தியமாக இருக்க முடியும்? இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. இதனால தான் இதை எதிர்த்து நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல இன்னைக்கு மாநில தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. என்ன தொகுதி மறுசீரமைப்பு? 1971 இதுக்கு அதாவது அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்தலாம். அரசமைப்பு சட்டத்தில் ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் பாராளுமன்றத்துக்கு உறுப்பினராக இருக்காங்க இல்லையா, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து 1971 படி வந்து அனுப்பப்பட்டவங்க. இப்போ மொத்தமாக 543 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்போ தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது என்னன்னா, ஒவ்வொரு 25 வருஷத்துக்கும் தொகுதி அப்படிங்கிறது மறுசீரமைப்பு பண்ணப்படும் மக்கள் தொகை அடிப்படையில். 1971 காலகட்டங்கள்ல எல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க வந்து மக்கள் தொகை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு, இந்த மக்கள் தொகையை வந்து கம்மி பண்ணணும். அப்பவே வந்து 126 கோடி கிட்ட இருந்துச்சு, அதை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து குடும்ப கட்டுப்பாடு முறைகள் வந்து மத்திய அரசாங்கத்தால் நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் வந்து பல்வேறு பிரச்சாரங்கள், அதாவது நாமே இருவர், அதாவது முதல்ல என்ன ஆரம்பிச்சாங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு நாமே இருவர் நமக்கே இருவர் அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையில குழந்தை கட்டுப்பாடு முறைகளை பின்பற்றி மக்கள் தொகையை குறைச்சிருக்குது தமிழ்நாடு. தமிழ்நாடு மட்டுமல்ல, பல்வேறு தென் மாவட்ட தெற்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாருமே குறைச்சிருக்காங்க. ஆனால் இங்கே வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ராஜஸ்தானாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், எந்த மாநிலங்களும் இந்த கொள்கையை பின்பற்றலை. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, மக்கள் தொகை அங்கே அதிகரிச்சுட்டு இங்கே தமிழ்நாட்டில் கேரளால எல்லாம் மக்கள் தொகை குறைஞ்சிட்டு. சரி, ஓகே. அதாவது 1971 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 25 வருஷத்துக்கு நாங்கள் வந்து இதை பற்றி பேச மாட்டோம், 25 வருஷத்துக்கு மாநில தொகுதி மறுசீரமைப்பு நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு 2000 வருது. 2000த்துலையுமே வந்து இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மாநில தொகுதி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி 25 வருஷத்துக்கு பண்ண மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. இப்போ 2026 என்ன வந்துச்சுன்னா, திரும்பவும் அந்த 25 வருஷம் கால அவகாசம் முடிஞ்சு தொகுதி மறுசீரமைப்பு பண்ண போகிறாங்க. இப்படி தொகுதி மறுசீரமைப்பு பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்களினுடைய எண்ணிக்கை இன்னைக்கு 39ஆக இருக்குது. 39ஆக இருக்கக்கூடியது வந்து நாளைக்கு தொகுதி மறுசீரமைப்பு பண்ணாங்கன்னா 31ஆக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதிகப்படுத்தினாங்க அப்படின்னா 10 பேர் அதிகரிப்பாங்க. அதிகரிச்சா நமக்கு நல்லது தானே நினைக்கலாம். ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 80 பேர் இருக்காங்க. அந்த 80 பேர் அப்படிங்கிறது நாளைக்கு என்னவாகும், 100% பேராக கூட மாறலாம். இன்றைக்கு 26, அதாவது 26% தமிழ்நாட்டுக்கு அதிகரிச்சது அப்படின்னா வட மாநிலங்களுக்கெல்லாம் 79-80% அதிகரிக்கும். இதனால என்ன பிரச்சனைனா, நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதா கொண்டு வரும் பொழுது அந்த மசோதாவுக்கு வாக்களிக்கக்கூடிய இடத்துல வந்து நம்மளுடைய பிரதிநிதிகள் இருக்க மாட்டாங்க, வட மாநிலத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் இருப்பாங்க. ஒன்றிய பாஜக நினைக்கக்கூடிய விஷயங்களை சட்டங்கள் மூலமாக கொண்டு வந்து நம்மளை வதைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். இதை எதிர்த்து போராடணும் அப்படின்னா நம்மளுடைய முதலமைச்சர் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார். பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களை எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் வர வச்சு அதற்காக கூட்டம் கூட்டி பேசக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது சமீபத்தில் நடந்துச்சு. இன்னைக்கு நேற்றைக்கு பொதுக்கூட்டம் பார்த்துருப்பீங்க, விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டம். அதில் வந்து எப்போ பார்த்தாலும் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு படிப்பார். ரோல் ஆக்ஷன் கேமரா அப்படின்னு சொன்னோடனே படிக்க ஆரம்பிச்சிருவாரு. நேற்று என்ன பண்ணாரு அப்படின்னா அவராகவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஏதோ பேச போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா என்ன தெரியுமா பேசினாரு? நாங்கள் வந்து பிஜேபியும் டிஎம்கேவும், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியும் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாரு. எந்த வகையில் அவருக்கு பிஜேபியும் டிஎம்கேவும் ஒன்றா பட்டுச்சு அப்படின்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் டிஎம்கேவை குறை சொல்றது மட்டும்தான் வந்து அவரினுடைய கொள்கையாக இருக்குது. ஒரு கொள்கையே இல்லாத தலைவராகத்தான் வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சனாதானத்துக்கு எதிராகவும் சரி, ஒன்றிய பாஜகவினுடைய ஏதேச்சதிகார போக்குக்கு எதிராகவும் தொடர்ந்து தமிழ்நாடு போராடி கொண்டே இருக்கின்றது. இந்த மாநில தொகுதி மறுசீரமைப்பாக இருக்கட்டும், இந்தி திணிப்பாக இருக்கட்டும், அதே போல நிதி பகிர்வுல பாரபட்சமாக இருக்கட்டும், இதற்கு எல்லாம் தொடர்ந்து போராடக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரினுடைய தோளோடு தோள் நின்று இதற்காக நம் தோள் கொடுப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.